ஆசிரியர் பணிக்கான தேர்வை மாற்றி வைக்க வேண்டும் என்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட தேர்வர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். தென் மாவட்டங்களில் கனமழை வெள்ளத்தால் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். வீடுகளில் தேங்கிய மழைநீர் வடியாத நிலையில் புத்தகங்கள் எல்லாம் சேதமாகியுள்ளதாக தெரிவித்துள்ள தேர்வர்கள் ஜனவரி ஏழாம் தேதியில் தேர்வு நடத்தும் அறிவிப்பை ரத்து செய்துவிட்டு வேறு மாதத்தில் தேர்வு நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
என்னுடைய வீட்டை சுற்றிலுமே வெள்ளம் சூழ்ந்துருச்சு. என்னுடைய புக்ஸ் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போயிடுச்சுங்கய்யா. இந்த சூழ்நிலையில் என்னால் ஜனவரி ஏழாம் தேதி எப்படி எக்ஸாம் எழுத முடியும்? என்னுடைய புக்ஸ் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போயிடுச்சு. பிள்ளைங்கிட்ட வாங்குறதா இருந்தாலும் என்னால் வாங்க முடியல. தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே அடிச்சுட்டு போயிடுச்சு. பிள்ளைங்கிட்ட வாங்குறதா இருந்தாலும் என்னால் வாங்க முடியல. தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க.